ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து கமெண்டில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற நல்லுள்ளவங்க வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து அந்த மணிஷ் வியூவை போய் பாருங்கள், அந்த நாதாரி வந்து உங்களை தேவையில்லாமல் பேசிகிட்டே இருக்குது, இப்படி கமெண்ட் பண்ணுது, அப்படி கமெண்ட் பண்ணுது, நிறைய பேர் எனக்கு வந்து சொல்கிறீங்க. அவன் வீடியோவே நான் பார்க்கறதும் இல்லை, அவனை பற்றி கண்டுக்கிறதும் இல்லை. அவன் என்னமோ பேசி அழிஞ்சிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டுருங்க. அவன் என்னமோ பேசிட்டோம். அடுத்தவன் மொண்டாட்டி பற்றி பேசி பேசி சம்பாதிக்கணும்னு அவனுக்கு விருப்பம் இருக்குது, அவன் சம்பாதிக்கிறான், விட்டுருங்க. அவன் அதுலேயே அவனுக்கு தெரியலையே அவன் எவ்வளோ பெரிய ஈனப்பிறவின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. அடுத்தவன் மொண்டாட்டி பேசுகிறவன் எவனுமே நல்லவனா இருக்கவே மாட்டான். இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் தப்பு பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறாங்க, செய்யறது சரியில்லைன்னா அவங்கள அடக்கிக்கலாம். நம்ம போய் ஊருக்குள்ள இருக்கிறவங்கள போய் அடக்க முடியுமா? அது அவங்கவுங்க விருப்பம்தான். அநியாயம் பண்ணுறாங்க அப்படின்னா தட்டி கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல, அட்வைஸுங்கிற மாதிரி பண்ணலாம், அவங்கள திட்டி கூட விடலாம், இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணலாம். ஆனால் வந்து ஒருத்தரை பற்றி வந்து ஒரு அடுத்தவன் பொண்டாட்டி பற்றி பேசி கேவலமாக பேசி வீடியோ போட்டு அதில் சம்பாரித்து சாப்பிட்றான் அப்படின்னா அதுலேயே அவன் எப்பேற்பட்டவன் நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று, என்னை சாப்பிட்றா சாப்பிட்றான்னா மனுஷனாக பிறந்தா 3 வேளை சாப்பிடுவாங்க. அவன் வந்து வேற பிறவி, சாப்பாடு சாப்பிட மாட்டான், மனித கழிவு சாப்பிடுவான். அதனால வந்து அவன் சாப்பாடு சாப்பாடுன்னு அதிசயமாக சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்களாம் சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க, வேற ஏதாவது சாப்பிட்டு இருப்பாங்க. அதனால விட்டுருங்க, அவன் என்னமோ பேசிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நாம நேர்மையாக இருக்கிறோமா, அடுத்தவனை புறம் பேசாமல் நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்து நேராக போயிட்டே இருக்கலாம். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பார்ப்பாரு, கண்டிப்பாக அதுக்கு உண்டான சரியான தண்டனை கொடுப்பாரு. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, அவங்க வீட்டுக்கார் கடின உழைப்பாளின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்ததுக்கு அதுக்கு போய் எஸ் அப்படின்னு அவனே தான் போட்டிருந்தான். அவனா வந்து கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லியிருந்தவன் அப்போ கடின உழைப்பாளி சம்பாரிச்சு நான் கொண்டு போய் நேற்று ஃபீஸ் கட்டினதை வந்து அவமரியாதை பண்ணி அதையும் தப்பாக பேசியிருந்தான். அதுக்கும் கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாரு. அவர் ராப்பகலாக உழைச்சி கஷ்டப்பட்டு அந்த காசை கொடுத்து தான் நான் ஃபீஸ் கட்டினேன். அது எனக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும், இவனுக்கு தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் அதையும் கொச்சைப்படுத்தி தான் பேசியிருந்தான், இப்படி சம்பாரிச்சு நோகாம வந்து கட்டுறாங்க அப்படின்னு. அந்த தருதலைக்கு நிறைய தருதலைக்கு வேற சப்போர்ட்டு. ஏன்னா அதுக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிடாது, அடுத்தவங்களை புறம் பேசி அடுத்தவங்களை பற்றியே பேசி அழிஞ்சு போகிற ஜென்மங்கள் மட்டும்தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணும். நேர்மையானவங்க, நல்லவங்க, நாணயமாக பேசுகிறவங்க யாருமே அவனுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அதில் ஒரு கமெண்ட் பார்த்தா, இந்த மாதிரி முகத்தை காட்டாமல் வீடியோ போடுறையே தைரியம் இருந்தால் நேரில் போய் அவங்கள பேசி திருத்தலாம்ல, நான் எந்த யூடியூப் வீடியோவாக இருந்தாலும் வருமானம் வரும்ல, அப்போ உனக்கும் வருமானம் வந்துட்டு தானே இருக்கும், எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்ததுக்கு இவன் போய் என்ன சொல்லியிருக்கிறான், என் முகத்தை காட்டினா நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறான். அதுலேயே அவனோட ஒழுங்கீனத்தை பார்த்துக்குங்க. முகத்தை காட்டினா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறான். அப்புறம் யார் எது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் எதுக்கு தேவையில்லாமல் அந்த அவங்கள பேசுகிற, உங்களை அவங்க பேசுகிறாங்களா நீங்கள் கம்முன்னு வீடியோ போடுங்க அப்படின்னு, ஆமாம் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணு, உன் வேலையை பாரு, உன் வேலையை பாருன்னு எல்லாத்தையும் சொல்கிறான். ஆனால் அதே வார்த்தைக்கு தான் நானும் சொல்கிறேன், உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாருடா பரதேசி. நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன், அதை ஏன்டா நீ வாக்குற, உன் வேலை என்ன, 24 மணி நேரம் உழைக்கிற தொழிலாளி நீ வந்து உழைப்பாளி, நீ ஏன் எங்களை பற்றி பேசுகிற? நான் என்ன சொல்ல வரேன்னா, கடவுள் இருக்கிறாரு. அநியாயம் பண்றவங்களும் அக்குறம் பண்றவங்களும் அவர் அடக்குவார். நான் வந்து அவனை தேவையில்லாம ஒரு வீடியோல கூட நான் பேசல. அநியாயமா அவனை பேச கிடையாது.
ஓ.
யாரையுமே நான் பேச கிடையாது. எனக்கு தான் வியூஸ் போகாம இருக்குது. அதுக்காக நான் போய் அடுத்தவங்கள பேசி வியூஸ் கொண்டு வரணுங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா நாம நேர்மையான வழியில வளர்ந்தவங்க, நேர்மையா இருக்கிறவங்க.
இவன் எதுக்கு போட்டாரதெல்லாம் நானும் எதுக்குன்னு தெரியாம போட்டேன்.
அவன் வந்து தவறான வழியில பிறந்து தவறான வழியில வளர்ந்து தவறான வழியில வாழ்ந்துட்டு இருக்கிற நாய் அப்படிங்கிறதுனால அடுத்த பொம்பளைங்களை பத்தி அடுத்தவன் பொண்டாட்டி பத்தி பேசி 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 நாசமா போறான்.
ஜொலிக்க ஜொலிக்க
போயிட்டு போறான் விடுங்க. என் புருஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைச்சி கொண்டு வர்றாங்கன்னு எனக்கு தெரியும். நாங்கள் அதில் தான் வந்து எல்லா ஃபீஸ் கட்டுறோம், என்ன ஏதுங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை வந்து நான் சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது.
ம்ம்.
பேசுகிறவன் பேசிட்டு போற, விட்டுருங்க. நானாவது பொம்பளை வீட்டிலேருந்து வீடியோ போடுறேன், புருஷன் போய் சம்பாதிக்கிறான். ஆனால் அவன் ஆம்பளை, அவனே அடுத்தவங்களை பற்றி பேசி வீடியோ போட்டுக்கிறான். அவன் பொண்டாட்டி என்ன வேலை செய்வான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அவன் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆனால் இதில் வந்து என்னம்மா, நான் தவறான வார்த்தை எதுவும் யூஸ் பண்ணவில்லை, நான் தவறான வார்த்தை எதுவும் யூஸ் பண்ணவில்லை அப்படிமா அடுத்தவன் பொண்டாட்டி பற்றி பேசி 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 போட்டு தவறான வார்த்தை யூஸ் பண்ணவில்லை நல்லா மாதிரி வேஷம் போடுவான். நம்ம வந்து கொஞ்சம், ஏன்னா நம்ம நேர்மையாக இருக்கனால நமக்கு கோவம் வந்துடும். நம்ம கொஞ்சம் நாலு வார்த்தை விட்டுருவோம் யூடியூப்ல. அப்புறம் அது ஒரு பெரிய இதாக எடுத்து வீடியோ போடுவான். அவன் சம்பாரிச்சுட்டே இருப்பான். அதனால விட்டுருங்க. அவன் எவ்வளோ சாகிற வரைக்கும் கூட எங்களை பற்றி பேசி வீடியோ போட்டு சம்பாரிச்சு இங்கிட்ட, ஏன்னா அவனுக்கு வேற வழி இல்லை. அதனால விட்டுருங்க மக்களே. அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அதனால வந்து எங்களை பற்றி பேசி போட்டால் தான் அவனுக்கு சாப்பாடு. பேசி போட்டும், சம்பாதிக்கட்டும், நல்லா இருக்கட்டும், சாப்பிட்டும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவனுக்கு சரியான தண்டனை கொடுப்பாரு. இப்பவும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், நான் அவனை பற்றி எதுவுமே பேச கிடையாது, நினைக்க கிடையாது. ஆனால் அவன் எங்களை பற்றி பேசுகிறான்னு நினைக்கிறாங்கும் போது அவனுக்கு கண்டிப்பாக கடவுள் தண்டனை கொடுப்பாரு. நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. அவன் என்னமோ பேசிட்டு போறா, விட்டுருங்க. எல்லாம் சில காலமே அப்படிங்கிற மாதிரி அவனும் சில காலம்தான். அதுக்கப்புறம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுவான். ஏன்னா நாம் அவனை வந்து சீண்டல, அவன் தான் நம்மளை சீண்டுறான். நம்ம எந்த தப்பும் பண்ணல, அவன் தான் பண்ணுறான். அதனால அவன் அனுபவிப்பான்.
யாரோதானம்மா இத்தனை போடுது போடுது.
ஸோ அவனை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. நீங்களும் அவன் வீடியோ பார்க்காதீங்க, நானும் பார்க்கல. எப்படியோ பேசி எக்கையிலே கட்டுட்டு போகிறான். நான் சோறு திங்கிறேன், அதனால சோத்து வீடியோ தான் நான் போடுவேன். நீ வேற ஏதாவது தின்னா அந்த வீடியோ போடு. அப்படி இல்லைன்னா அதுக்காக நான் திங்காமலாம் சாக முடியாது. சரியாடா? நீ ஒன்றும் கொண்டு வந்து எனக்கு அவுக்கல, உங்கள் அப்பன் வீட்லேருந்து வரல. யூடியூப்புங்கிறது உங்கள் அப்பன் வீடு இல்லை, அதுலேருந்து வருமானம் எனக்கு வரல. ஓகே, நான் என் வீடியோ போடுறேன், சொந்தமாக எங்கள் வீடியோ போடுறோம், எங்களுக்கு யூடியூப்லேருந்து வருமானம் வருது.
கண்
என் புருஷன் சம்பாதிக்கிறான், நாங்கள் சம்பாரித்து ஜாலியாக இருக்கிறோம். நீ வந்து அடுத்தவங்களை பேசுகிற, நாசமாக போகிற, போய்க்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இதுக்கு மேலேயும் பேசுனானா அவனை ஒரு அப்பனம்மாவுக்கு பிறக்காதவ. இதுக்கு மேலே அடுத்தவன் பொண்டாட்டி பேசினானா அவன் பொண்டாட்டி ஒழுங்கீனமற்றவள் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அப்புறம் அவன் குடும்பத்தவே நான் அடிப்பேன். கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் எப்பவுமே, நான் இதுக்கு மேலே அவனை யூடியூப்ல பேசவே மாட்டேன். ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி அவனாட்ட வந்து ஒரு ஈனப்பிறவி கிடையாது அடுத்தவங்களை பற்றி பேசிட்டே இருக்கிறதுனால நான் பேச மாட்டேன். அவன் பேசினானா கடவுள் பார்த்துக்குவான்.
ஐயோ, அவசரம் கை வயிறு வராதனா.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவனை பார்க்காதீங்க. ஓகே, இதோட இக்னோர் பண்ணிடுங்க.